மாதவி, மாமாவை கூப்பிடு.
அண்ணே. ஆ.
உங்க எல்லாருக்கிட்டையும் நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
என்ன மாப்பிள்ள முக்கியமான விஷயம்?
ஒரு சந்தோஷமான விஷயம் மாமா.
சந்தோஷமான விஷயமா?
நான் பூர்வீக வீட்டை வாங்கினேன்ல, அதுக்கு கிரக பிரவேசத்துக்கு நாள் குறிச்சிட்டேன்.
ஆமா.
அடுத்த மாசம் இருபத்தஞ்சாம் தேதி நல்ல நாள்.
வாழ்த்துக்கள் மாப்பிள்ள, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
என்ன கிரக பிரவேசம் சொல்றேன், யார்கிட்டயுமே சந்தோஷத்தையே காணோம்.
ஆ சந்தோஷம்தான். எங்க அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்தினா என் வீட்டுக்கு கிரகப்பிரவேசம், நீங்க யார் சந்தோஷப்படுறதுன்னு கேட்டுருவீங்கன்னு சொல்லி ஒரே பயமா வருது.
மாப்பிள்ள அவன் கிடக்கிற விடு மாப்பிள்ள, அவன்கிட்ட நம்ம என்ன சொன்னாலும் அதுக்கு குறுக்குச்சாலு ஓட்டுறதுக்குனே பிறந்தவன். மாப்பிள்ள நீ வேணாலும் பாரு, உன் வீட்டு கிரகப்பிரவேசத்துக்கு பூர்வீக வீட்டை வாங்கி புதுப்பித்த புன்னை மன்னன் பிரசாதே வருகு வருகுன்னு தெரு நீளத்துக்கு ஒரு பெரிய பிளக்ஸ் வச்சிருவான். அது மட்டும் இல்ல மாப்பிள்ள, ஊர்க்காரங்க சொந்தக்காரங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு கிரகப்பிரவேசத்தை அமர்க்கலப்படுத்திடல மாப்பிள்ள.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் மாமா.
என்ன மாப்பிள்ள பொசுக்குன்னு வேணாம்னு சொல்லிவிட்ட? மாப்பிள்ள பிளக்ஸ் பேனர்லாம் வச்சாதான் மாப்பிள்ள நம்ம புகழ் என்னன்னு மத்தவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும்.
அதான் தேவையில்லைன்னு சொல்றேன்ல. நம்ம சொந்தக்காரங்களை மட்டும் கூப்பிட்டு கிரக பிரவேசத்தை அடக்கமா தான் நடத்த போறேன்.
கரெக்ட் மாப்பிள்ள, நீ சொல்றதும் கரெக்டாக தான் இருக்குது. எதுக்கு அனாவசியமா மற்றவங்களாம் கூப்பிட்டு தேவையில்லாம செலவு பண்ணிக்கிட்டேன்?
யோ என்னையா மாத்தி மாத்தி பேசுற?
ஓ, நான் எங்க மாத்தி பேசினேன்? என் மாப்பிள்ளை என்ன சொன்னா அதை தானே சொன்னேன்.
மாமா, எதுக்கு இப்ப தேவையில்லாம வெட்டி கதையெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? இத பாருங்க, கிரக பிரவேசத்துக்கு தேதி வச்சாச்சு. அதுக்குள்ள வீட்டு ரிப்பேர் வேலை எல்லாத்தையும் பண்ணி முடிக்கணும். நாம சொன்ன மாதிரியே ஆளுங்க ஒழுங்கா வேலை செய்யறாங்களான்னு சரி பார்க்கணும். இன்னொரு பக்கம் கிரகப்பிரவேசத்துக்கு கணபதி ஹோமம் பண்ணணும். அதுக்கு என்னென்ன வாங்கணும், என்னென்ன பண்ணணும்னு ஐயரை பார்த்து லிஸ்ட் வாங்கி அதை வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கணும். திருவாசகம் படிக்கிறதுக்கு ஓதுவாரை ஏற்பாடு பண்ணணும். வீட்டுக்குள்ள முதல் முதல்ல நுழையறதுக்கு பசுமாடு கண்ணுக்குட்டி ஏற்பாடு பண்ணணும். காலையில மதியம் சமைக்கிறதுக்கு சமையல்காரனை ஏற்பாடு பண்ணணும். இது எல்லாத்தையும் நீங்க தான் பாத்துக்கணும்.
மாப்பிள்ள கேட்டதுக்கே தலை சுத்துறா. ஏண்டா எல்லா வேலையும் ஒத்தால என்னையே பார்க்க சொல்ற?
அதானே, அவருக்கு ஒத்த வேலையை சொன்னாலே நல்லா சோத்தை தின்னுட்டு திண்ணையில படுத்து தூங்கிடுவாரு. நீங்க மொத்த வேலையும் சொன்னீங்கன்னா எப்படி நடக்கும்? மச்சான் பாதி வேலையை என்கிட்ட கொடுங்க, நான் பாக்குறேன். இந்த சொக்கு மாமாவுக்கு தெரிஞ்ச ஐயர் இருக்காரு, அதான் அந்த நாதஸ்வரம் வாசிப்பார்ல அந்த கோயில்ல, அவர்கிட்ட சொன்னா அந்த கணபதி ஹோம வேலையை அவர் பாத்துக்கிடுவாரு. அப்புறம் அவங்க கல்யாணம் நடந்துச்சுல, அதுல சமைச்சு போட்டார்ல ஒருத்தர், அவர் சூப்பரா சமைப்பாரு, அவரே இதுக்கும் ஃபிக்ஸ் பண்ணிக்கிடுவான். அப்புறம் அந்த பசுமாடு கண்ணுக்குட்டி அதை வேணா அந்த சுப்பு பையில கூட்டி வர சொல்லுங்க.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை மாமா, எல்லா வேலையும் நீங்களே பாருங்க.
என்ன மச்சான், நான் தான் பாக்குறேன்னு சொல்றேன்ல.
வேண்டாங்கிறேன்ல.
சாரு ரொம்ப பிஸியான ஆளு. அவருக்கு நம்மளெல்லாம் பார்த்தா மனுஷனாவே தெரியாது. திடீர்னு அவர் கோபி சார் கூப்பிட்டாருன்னா நம்ம வேலையெல்லாம் அப்படியே போட்டுட்டு அவர் பாட்டுக்கு கிளம்பி போயிடுவாரு. எதுக்கு மாமா சம்மந்தம் இல்லாதவங்களெல்லாம் நம்ம வேலையில் இழுத்து விட்டுட்டு? இங்க பாருங்க, எல்லா வேலையும் நீங்களே பாருங்க. முடியலன்னா சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ, என்ன மாப்பிள என்ன பார்த்து இப்படி சொல்லிவிட்ட? என்னால பார்க்க முடியாதுன்னு ஏதாவது ஒரு வேலை இருக்கா மாப்பிள? பார்க்கத்தான் நான் சாதாரணமா இருப்பேன். நான் மனசு வச்சு ஒரு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டேன்னா சும்மா பம்பரமா சுத்தி வேலையை முடிச்சு போடுவேன். நீ வேணான்னு பாரு, எல்லா வேலையும் எப்படி முடிச்சு வைக்கிறேன்னு பாரு. ஏன் மாப்பிள, கிரகப்பிரவேசத்துக்கு எல்லாத்துக்கும் துணிமணியில வாங்க வேண்டாமா?
கண்டிப்பா வாங்கணும் மாமா.
ஏன் மாப்பிள, அந்த வேலையை நானே பாத்துருவேன் மாப்பிள.
ஆமா ஆமா, அந்த வேலையில தானே நிறைய கமிஷன் கிடைக்கும்.
மாப்பிள, அவன் என்ன ரொம்ப கேவலப்படுத்திட்டு இருக்கான் மாப்பிள.
மாமா, அதையே நீங்க கண்டுக்கிறீங்க?
ம் சரி மாப்பிள, அப்ப அந்த துணி எடுக்கிற வேலையை நானே பார்த்துட்டுமா மாப்பிள?
அதெல்லாம் இல்ல மாமா, அந்த வேலையை நான் மகா கிட்ட ஒப்படைக்கிறேன். உங்களுக்கு நல்ல துணியை பார்த்து வாங்க தெரியாது. இந்த பணம் துணியெல்லாம் வாங்குறதுக்கு வீட்டுல யார் யாருன்னு ஒரு லிஸ்ட்டை போட்டு யாருக்கு என்ன வேணுமோ அதை வாங்கி கொடுத்துரு. இந்தா,
என்கிட்ட சொல்றீங்க, நீங்க வரலையா?
நீ போயிட்டு வந்துரு.
என்னோட சேர்ந்து வரமாட்டீங்களா? நான் போற இடத்துக்கு நீங்க வரமாட்டீங்க, நீங்க போற இடத்துக்கு நான் வரக்கூடாதா?
இத பாரு, கிரகப்பிரவேசம் முடியிற வரைக்கும் நமக்குள்ள தேவையில்லாம எந்த பிரச்சனையும் வர வேண்டாம்னு நினைக்கிறேன். அப்புறம் நீ ஏதாவது சொல்லுவ, நான் ஏதாவது சொல்லி வைப்பேன். எதுக்கு இதெல்லாம்? வாங்கிட்டு வானா வாங்கிட்டு வா. மாமா என் கூட வாங்க.
போலாம் மாப்பிள.
இந்த கிரகப்பிரவேசம் முடியறதுக்குள்ள மாப்பிள்ளை என்னென்ன சண்டை போட போறாரோ கடவுளுக்கு தான் வெளிச்சம்.
என்னங்க என்னமோ சண்டை இழுக்கிறது தான் எங்க அண்ணனுக்கு குலத்தொழில் மாதிரி பேசுறீங்க.
ஆமா, கொஞ்ச நாளா அப்படித்தானே போயிட்டு இருக்கு.
என்னங்க உங்க வீட்டு மாப்பிள்ளைங்கிற மரியாதை கொஞ்சம் கூட இல்லாம ஆளாளுக்கு எங்க அண்ணனை பத்தி பேசிட்டு இருக்கீங்க. அண்ணன் இங்க நிக்கிற வரைக்கும் வாழை சுட்டுட்டு இருந்தீங்க. அண்ணன் அந்த பக்கம் போனதுக்கு அப்புறம் எங்க அண்ணனை பத்தி தப்பா பேசுறீங்க. எங்க எங்க அண்ணனை கூப்பிடுறேன், அவர் முன்னாடி இப்படி எல்லாம் பேசுங்க பாப்போம்.
என்ன?
அக்கா, இப்ப என்ன தப்பா பேசிட்டாங்க? எதுக்கு நீ தேவையில்லாம வம்பு வளர்க்குற? இங்க என்ன நடக்குதுன்னு தெரியுமா உனக்கு? யார் என்ன பண்ணாங்க, யார் தப்பு யாரு சரி, இதெல்லாம் தெரியுமா உனக்கு? என்னமோ எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுற. உனக்கு மட்டும் தான் அண்ணனா, எனக்கு இல்லையா?
அதை தாண்டி நானும் கேக்குறேன், உனக்கு அவர் அண்ணன் தானே? அவரை பத்தி இவங்க எல்லாம் பேசுறாங்க, நீ பாட்டுக்கே கேட்டுட்டு பேசாம இருக்க. என்ன இந்த வீட்டு மருமகளானதோ மாறிட்டியா?
நான் ஒண்ணும் மாறல. நான் பேசாம இருக்கேன்னா அதுக்கு காரணம் அண்ணன் மேலதான் தப்புன்னு எனக்கு தெரியும். அதுக்குதான் நான் பேசாம இருக்கேன். இங்க பாருக்கா, நீ இந்த வீட்டுக்கு விருந்தாளியா வந்தவ. நாலு நாளைக்கு இருந்துட்டு அப்புறம் உன் வீட்டுக்கு போக போறவ. தேவையில்லாம இந்த வீட்டு விவகாரத்துல மூக்கு நுழைக்காத, அப்புறம் நல்லா இருக்காது சொல்லிட்டேன்.
என்ன மயிலு, அடுத்த மாசம் இருபத்தஞ்சாம் தேதியா? இல்ல மயிலு, அந்த தேதி சரிப்பட்டு வராதுடா, வேண்டாம்னு சொல்லிடு. டேய், அன்னைக்கு தான்டா நம்ம பிரசாத் வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் வச்சிருக்கான். அது சரி மயிலு, கச்சேரி பெரிய கச்சேரியா இருக்கலாம், அதை விட பிரசாத் விசேஷம் பெருசு இல்லையா? ஒன்னு கச்சேரி தேதியை மாத்தி வைக்க சொல்லு, இல்லைன்னா நம்மால முடியாது, இந்த மாங்காடு மோகனை ஏற்பாடு பண்ணிக்க சொல்லு. அது சரி மயிலு, நான் வச்சிடறேன்.
வா பிரசாத்.
என்ன பிரசாத், கிரகப்பிரவேச வேலையெல்லாம் நல்லபடியா நடந்துட்டு இருக்கா?
ம், எல்லாம் சுறுசுறுப்பா நடந்துட்டு இருக்குப்பா.
ஆ, இந்த வீட்டை புதுப்பிக்கிற வேலையெல்லாம் இருக்குன்னு சொல்லி அதெல்லாம் முடிச்சிட்டியா?
ஆளுங்களை போட்டு ரிப்பேர் வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்ப்பா. சுப்பு மாமா தான் எல்லாத்தையும் பக்கத்துல இருந்து பாத்துக்கிறாரு.
சுப்புவா? சரி, ஊட ஊட நீ போய் பாத்துக்கிறல்ல?
ஆ, பாத்துக்கிறேன்ப்பா. அப்பா, நீங்க கோயிலுக்கு போகும்போது நீங்களும் அப்படியே ஒரு எட்டு வந்து வீட்டை பார்த்துட்டு போலாம்ல.
ஏன்பா வீட்டை புதுப்பிச்சு இன்னும் கொஞ்ச நாள்ல கிரகப்பிரவேசம் பண்ண போற, அன்னைக்கு வந்து பாத்துக்கிறேனே, அதுக்குள்ளார என்ன?
இல்ல, அன்னைக்கு வீட்டுக்கு விளக்கேத்த போனப்ப உங்க மேல இருந்த கோபத்துல உங்களை நான் கூப்பிடாம விட்டுட்டேன். அது மனசுல கொஞ்சம் உறுத்தலாவே இருக்குப்பா. கிரகப்பிரவேசத்துக்கு முன்னாடி நீங்களும் அம்மாவும் ஒரு தடவை வந்துட்டீங்கன்னா என் மனசு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். அதுக்காக தான்ப்பா சொல்றேன்.
பிரசாத், அதுக்காக நான் வருத்தப்பட மாட்டேன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அப்புறம் என்ன, நான் மட்டும் தனியா வந்து அந்த வீட்டை பார்த்து என்ன சொல்ல போறேன்? இந்த பாரு, நீ ஒன்ன மாதிரி நான் படிச்சவனா? எல்லாரும் ஒன்னா வந்து ஒரே நாள்ல பாக்குறோம், அதானப்பா சந்தோஷம்.
சரிப்பா.
அண்ணே, வீடு வாங்குறத கொண்டாடுறதுக்கு கிரகப்பிரவேசம் முடிஞ்சோடனே எங்க எல்லாரையும் ஒரு டூர் கூட்டிட்டு போறியாண்ணே?
ம், தாராளமா போவோம். எங்க போலான்னு நீயே சொல்லுமா.
எங்கேயாச்சும் ஆத்தங்கரை, அருவிக்கரை இப்படி ஒரு இடத்துக்கு போலாமா?
ம், ஆ, ஏமா நம்ம குற்றாலத்துக்கு போலாமா?
ஆ,
ஏன்னா அது நான் வளர்ந்த ஊரு. பாபா பாட்டு ராணியா மட்டும் சொன்னா அவங்களும் அங்க வந்துருவாங்க.
குற்றாலம் ஒண்ணும் வேணாப்பா. எத்தனை தடவை தான் அதையே போய் பாக்குறது?
ஏமா, அருவின்னா அப்புறம் வேற எங்கம்மா போறது?
அண்ணே, ஒகேனக்கல் போலாமா?
மடி, காவேரியில தண்ணி வரலன்னா ஒகேனக்கல்ல பாறை மட்டும்தான் பாடும்.
அப்பா, தண்ணி வருதான்னு பாத்துட்டு போவோம்ப்பா. ஒருவேளை தண்ணி வரலன்னா அப்படியே பெங்களூர் மைசூர்னு போலாம். என்னென்ன சொல்ற?
சரிம்மா, நீ எப்படி ஆசைப்படுறியோ அப்படியே போலாம். கிரகப்பிரவேசம் எல்லாம் முடியட்டுமா, ஒட்டுமொத்த குடும்பமும் ஒன்னா சேர்ந்து போவோம். அம்மா இந்தாங்கம்மா.
எதுக்குப்பா பணம்?
அம்மா, கிரகப்பிரவேசத்துக்கு எல்லாருக்கும் ட்ரெஸ் வாங்குறதுக்குமா.
பிரசாத், நீ யார் யாருக்கு வாங்கணும்னு நினைக்கிறியோ அவங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுத்துடலாம்லப்பா. அது ஏப்பா ஏன்ட்ட கொடுக்குற?
அம்மா, எனக்கு நிறைய வேலை இருக்குமா. கடைக்கு போய் நின்று நிதானமா வாங்குறதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லம்மா. அதனாலதான் உங்ககிட்ட கொடுக்குறேன்.
இல்ல பிரசாத், நான் பாட்டுக்கு முன்ன பின்ன வாங்கிட்டேன்னா அப்புறம் நீ வருத்தப்படுற மாதிரி ஆயிரும்ல.
அம்மா, நான் எதுவுமே சொல்ல மாட்டேம்மா. நீ எப்படி வாங்கணும்னு ஆசைப்படுறியோ அப்படியே வாங்கிக்க. அப்புறம் பிரேசுடன் மாமா வீடு, பாபாப்பா ராணி அம்மா வீடு, இவங்களுக்கெல்லாம் நீங்க வாங்க வேண்டாம். அதெல்லாம் உங்களை நான் தனியா வாங்கிக்க சொல்றேன். மத்தபடி நம்ம வீட்டுல ஒருத்தர் பாக்கி இல்லாம எல்லாருக்கும் வாங்கிருமா.
ஏன்பா உன் சித்தப்பா வீடு?
என்னம்மா நீங்க, சித்தப்பா என் கூட சண்டை போட்டாருங்கிறதுக்காக அது வேற குடும்பம் ஆயிடுமா? அதுவும் நம்ம குடும்பம் தானம்மா. சித்தப்பா, சித்தி, பரமு, காமு, புள்ளைங்க எல்லாருக்கும் எடுத்துருமா. செலவு பத்தி நீங்க எதுவுமே யோசிக்காதீங்க. காசு பத்தலனா சொல்லுங்க, கொடுத்து விடுறேன். என்ன
சரிப்பா, நான் எல்லாத்துக்கும் பார்த்து வாங்கிக்கிறேன்.
என்னென்ன அப்ப கிரகப்பிரவேசத்துக்கு டபுள் ட்ரீட்டா? புது துணி, ஒகேனக்கல் டூரு.
அப்படி கூட வச்சுக்கேம்மா.
அம்மா, அப்போ இன்னைக்கே போய் எல்லாத்துக்கும் ட்ரெஸ் எடுத்துடலாமா?
ம்
இரு இரு, என்ன அவசரம் அதுக்கு?
ம்
இல்லப்பா, துணி எடுத்து தைக்க வேண்டாமா? உங்களுக்கு சட்டை தைக்கணும், எங்களுக்கு பிளவுஸ் எல்லாம் தைக்கணும். கிரகப்பிரவேசத்துக்கு வேற நாள் கம்மியா தானே இருக்கு.
என்ன ராகினி நீ, இப்பதான் நம்ம கோபி மறுபடியும் கடையை திறந்திருக்கான்ல, அவங்கிட்ட கொடுத்தா ஒரே நாள்ல தச்சு தந்துருவான்ல. இதுக்கு போய் ஏன் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்க?
சரிப்பா, டைம் ஆகுது, நான் கிளம்புறேன்.
எதுக்குங்க நீங்க சிவா கிட்ட பேசுனீங்க?
அவன் கடை வாசல் நின்று அழுதுட்டு இருந்தான். காஜா போடா வெளியிலன்னு சொல்லி அவனை விரட்டி விடுறான். அதையும் தாண்டி அவன் அழுதுட்டு இருக்கான். அவன்
இல்லங்க, நீங்க அவனை அடிச்சு விரட்டணும்னு நான் சொல்ல வரல. ஆனா அவன்கிட்ட பேசுறத நீங்க தவிர்த்திருக்கலாம்ல. அவன் போலனா என்னங்க, நீங்க எந்திரிச்சு போயிருக்கலாம்ல.
கடைசியா வேற வழி இல்லாம அதைத்தான் செஞ்சேன்.
ஐயோ கே பையன் பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்போ வந்து பாவ மன்னிப்பு கேக்குறானா? திருட்டு ராஸ்கல்.
இவனாவது பரவாயில்ல, வந்து பாவ மன்னிப்பு கேட்டான். அவன் அப்பா அதை கூட நினைக்கலையே.
யாருக்குங்க தெரியும், அவனே திட்டம் போட்டு மகனை அமுச்சு விட்டுருக்கலாம்ல. அப்படித்தானே இவ்வளவு நாளா பண்ணிட்டு இருந்தானுங்க. நினைச்ச மாதிரி ஜெகநாதர் சொத்தை அடைய முடியல. நீ போய் முதல்ல அழுவு, அதுக்கப்புறம் மெல்ல ஒட்டிக்கலாம். இப்ப அடிக்க முடியாத சொத்தை அப்புறமா அடிக்கலான்னு அந்த ராசு திட்டம் போட்டு கொடுத்திருப்பாங்க. இவனும் வந்திருப்பான். அப்பன் திட்டம் போட வேண்டியது, மகன் அதை செயல்படுத்த வேண்டியது. இதெல்லாம் ஒரு பொழப்புன்னு பொழைக்கிறாங்க. அவங்க எப்படி வேணாலும் இருக்கட்டும்ங்க. ஆனா ரோஹிணி போயிட்டாளே.
அவன் எங்கிட்ட மட்டும் மன்னிப்பு கேட்கல, உங்ககிட்ட கேட்கணுமா மாமாட்ட கேட்கணுமா? நான் அந்த வீட்டு பக்கமே போக.
ஏ சோக்கு, சோக்கு, ஏ சோக்கு, ஏ ராஜலட்சுமி, எங்கடி போய் தொலைஞ்சீங்க?
அப்பா, என்னப்பா,
என்னாச்சு?
ஏய், அவங்க
என்ன
என்ன மாமா, என்ன
வந்துட்டாங்களா மாப்பிள்ள வெளியில?
என்னாச்சு?
அந்த சிவாவும் ராசு ஜெயில இருந்து வந்துட்டாங்களா? ராஜலட்சுமி எரியா அந்த அருவாள அந்த ரெண்டு பேர்ட்டையும் கண்டு நம்ம வெட்டி மாட்டு வந்தாரு.
அப்பா, அப்பா
வாடா புறப்படுறா.
ஏங்க பதட்டப்படுறீங்க?
பொறுமையா இருங்கப்பா.
ஏய் ஏய் ஏய், பதட்டப்படாம என்னடி பண்ண சொல்ற? பேச போயிரு. ஏய், நீ வரியா? நான் மட்டும் மட்டும் வாடா.
என்னப்பா ஏன் இந்த மாதிரி கேக்குறீங்க? இப்பவே அவங்கள போய் கண்ட துண்டமா வெட்டிட்டு வந்துடலாம் வாங்க.
இருங்க அசோக், இருங்க.
அப்பா,
என்ன மாமா நீங்க எல்லா விஷயம் நீங்க நிதானமா நடந்துக்குவீங்க, இந்த விஷயத்தை ஏன் இவ்வளவு இவ்வளவு ஆவேசப்படுறீங்க?
என்னங்க
நிதானமா? அதெல்லாம் போய் ரொம்ப நாளாச்சு மாப்பிள்ள. எப்ப என் மகன் ரோகிணிய சுடுகாட்டுல உன்னை வச்சு எரிச்சேனோ அப்பவே நிதான அமைதி எல்லாத்தையும் வச்சு எரிச்சிட்டு இப்ப இருக்கிறதெல்லாம் ஆத்திரமும் பழி வாங்குற வெறியும் தான் என்கிட்ட இருக்கு.
அப்பா, அவங்கள வெட்டுறதுனால ரோஹிணி திரும்ப வந்துட போறாளப்பா.
வரமாட்டாமா ரோகிணி, வரமாட்டா. ஆனா அவங்க வெளியில இருப்பாங்க, அவங்கள வெட்டாம விட மாட்டேன்.
அப்பா,
டேய், இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பார்க்க விட மாட்டேன்.
அப்பா சொன்னா கேளுங்கப்பா.
என்ன மாமா இது? ரோகிணிய பறி கொடுத்துட்டு நாம படுற கஷ்டம் பத்தாதுன்னு உங்களையும் ஜெயிலுக்கு அனுப்பிச்சு இன்னும் நாங்க கஷ்டப்படணுமா?
இங்க பாருமா, உன் புருஷன் ஜெயிலுக்கு போறத பத்தி ஏதாவது உனக்கு யோசனை இருந்துச்சுன்னா அவனை வீட்டுக்குள்ள பத்திரமா வச்சுக்க.
அப்பா
என்ன மாமா இது?
எனக்கு தப்பு இருக்கு, நான் பாத்துக்கிறேன்டா அவங்கள.
அப்பா அப்பா என்னப்பா இப்படி பேசுறீங்க? உங்களை ஒத்தால அனுப்பிட்டு நான் போய் ஒளிஞ்சுக்குவேன்னு நினைச்சீங்களா? வாங்கப்பா போலாம்.
ஏங்க என்னங்க?
ஏய் ஏய் வேண்டாம், நீ வேணாம்டா. உன் பொண்டாட்டி பயப்படுறா, நான் போய் பாத்துக்கிறேன்டா அவங்கள, நான் பாத்துக்கிறேன்.
மாமா? அப்ப நீங்க போய் வெட்டிட்டு வந்து ஜெயில போய் உட்கார்ந்தீங்கன்னா பரவாயில்லையா?
பரவாயில்ல மாப்பிள்ள, ஜெயில என்ன தூக்குக்கே போனாலும் பரவாயில்ல, அவங்க இருக்க கூடாது மாப்பிள்ள. அந்த அயோக்கிய பேர் நம்பி என் பொண்ணை கட்டி கொடுத்ததுக்கு கையை தொடச்சு தூக்கிடுற பேப்பர் மாதிரி கசக்கி எரிஞ்சிட்டாங்களே மாப்பிள்ள. எரிஞ்சு ஆறல, அவங்கள ஒடிச்சு கட்டுற வரைக்கும் என் நெஞ்சு ஆறாது.
மாமா, ஆறாத விஷயம்னு எதுவுமே கிடையாது. அதுக்கான முறையில ஆத்தி ஆத்தி பண்ணோம்னா எல்லாமே ஆறிடும் மாமா. முதல்ல நீங்க கொஞ்சம் அமைதியா இருக்கணும். அமைதியா இருந்தோம்னாலே ஆறாத ரணம் கூட ஆறிடும். இங்க பாருங்க மாமா, இப்ப நாங்க சொல்றது எல்லாத்தையும் கூட விட்டுருங்க. இப்ப ரோஹிணி உயிரோட இருந்துச்சுன்னா, இப்ப நான் அவங்க ரெண்டு பேரும் வெட்டிட்டு ஜெயில போய் உட்கார போறேன்னு சொன்னா அது உங்களை விட்டுருமா?
எல்லாருமே பழி வாங்கணும் பழி வாங்கணும்னு சொல்றோம். பழி வாங்குறதுனால என்ன நன்மை இருக்கு மாமா? நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம பழி வாங்கணும்னு சொல்லி அவங்க ரெண்டையும் வெட்டிடுறதுனால நம்ம ரோகிணி திரும்பி வந்துட போதா? இல்ல இவங்க ரெண்டு மனசு தெரிந்து மாறிட போறாங்களா? இல்ல இல்ல, இதே விஷயத்த நீங்க கொஞ்சம் பாசிட்டிவா வேறமா யோசிச்சு பாருங்க. எந்த சொத்தை அடையணும்னு அவங்க நினைச்சாங்களோ, யார் பேர்ல உள்ள சொத்தை அடையணும்னு நினைச்சாங்களோ, அந்த சொத்து எல்லாத்தையும் ரோகிணி பேர்ல ஒரு ட்ரஸ்டா மாத்திருங்க. அதுல இருந்து வர்ற வருமானத்தை வச்சு இல்லாத மக்களுக்கு நன்மைகளை செய்யுங்களேன். படிப்பு செலவு, மருத்துவ செலவு, இது மாதிரி நீங்க செஞ்சீங்கன்னாக்க மனசுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும் மாமா. அதையும் ஒரு பழி வாங்குதல் மாதிரி நினைச்சுக்கிட்டு பண்ணலாமே மாமா.
ஆமாப்பா, சாகிறதுக்கு முன்னாடி இவனுக்கு திருடன் ரோஹிணிக்கு தெரிஞ்சு போச்சு. ரோஹிணி நினைச்சிருந்தானா அவளே இவன்களை ஏதாவது ஒரு வழியில பழி வாங்கியிருக்கலாம்ல. அவனுங்க சாப்பிடுற சாப்பாட்டுல விஷம் கலந்தா விஷயம் முடிஞ்சு போச்சே. அவ அதெல்லாம் செய்ய விரும்பாம எதுக்கு தன்னுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கணும்? ஏன்னா அவளுக்கு அவங்க மேல அவ்வளவு அருவருப்புப்பா. அப்பா, இவங்க பண்றதெல்லாம் அவளால சகிச்சுக்க முடியாமதான் இவங்க பண்ண காரியத்துக்கெல்லாம் அழுந்தி சாகட்டும்னு விட்டுட்டு போயிட்டாப்பா. நாமளே இவன்களை ஒதுக்கி தள்ளி விட்டுறலாம்ப்பா. இப்போ விளக்கு மாத்த வச்சு கரப்பாம்பூச்சி அடிச்சு கொல்ல முடிஞ்சாலும் நம்ம அதை அருவருப்பா ஒதுக்கி தள்ளிடுறது இல்லையா? அந்த மாதிரி இவன்களை ஒதுக்கிடலாம். இவர் சொல்ற மாதிரி ரோஹிணிக்காக ஏதாவது பாசிட்டிவா நல்ல விஷயம் பண்ணலாம்ப்பா.
சரிம்மா, நீ மாப்பிள்ளை சொல்றதுனால நான் இதோட விடுறேன். ஆனா ஒண்ணுமா, இதெல்லாம் அவங்கள நேர்ல பார்க்காத வரைக்கும் தான் மாப்பிள்ள. நேர்ல பார்த்தேன் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது, எனக்கே தெரியாது.
ஆ புஷ்பா, இது பாரு, பிடிச்சிருக்கா?
சுமதி, இது உனக்கு செட் ஆகுதான்னு பாத்துட்டு வா.
ஆ மகா, இதை பாருமா.
ஆ நல்லா இருக்குப்பா. சுமதி, நீ எடுத்த ட்ரெஸ் உனக்கு பிடிச்சிருக்கா? ஏய், என்னாச்சு? ஏன் இப்படி உடம்பெல்லாம் நடுங்குது? என்னாச்சு? ஏய்,
என்னம்மா,
ஏம்மா என்னாச்சு?
என்ன?
ஏன் என்னாச்சு?
ஏன் ஒரு மாதிரியா இருக்கு?
என்னாச்சு? ஏய் என்னாச்சுடி, ஏன் இப்படி பண்ற?
என்னம்மா என்னம்மா என்ன மகா?
ஒண்ணும் இல்லம்மா, ஒண்ணும் இல்ல,
ஏ, என்ன சுமதி கை கால்லாம் உதறிட்டு இருக்குது, ஒண்ணும் இல்லைன்னு சொல்ற? இங்க பாரு, நீ என்னன்னு சொன்னாதான் அதுக்கு என்ன செய்யறதுன்னு யோசிக்க முடியும். வாய் திறந்து சொல்லு சுமதி.
ஒண்ணும் இல்லக்கா. திடீர்னு ரொம்ப குளிர்ற மாதிரி இருந்துச்சு.
ஆ குளிர்தா?
ஏய் எங்க யாருக்குமே குளிர்ல, உனக்கு மட்டும் எப்படி? ஆ என்னாச்சு? காய்ச்சல் கூட இல்லையே, சாதாரணமா தானே இருக்கு.
இங்க வா.
ஏய், என்ன ஏதாவது பிரச்சனையா? எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு.
என்னம்மா ஏதாவது பார்த்து பயந்துட்டியா?
என்ன?
என்னங்க பயப்படுறதுக்கு துணி கடையில என்னங்க இருக்கு? இது என்ன காடா?
ஏய் சுமதி, என்ன இன்னும் ஏன் உடம்பு நடுங்கிக்கிட்டே இருக்கு? சொல்லு சுமதி, என்னாச்சு உனக்கு? இப்படித்தான் நேத்து சம்பந்தமே இல்லாம இருட்டுல ஒரு உருவம் வருதுன்னு சொல்லி சுப்புவா போட்டு அந்த அடி அடிச்ச. என்ன ஆச்சு உனக்கு? ஏதாவது பிரச்சனையா?
இல்லக்கா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. எனக்கு ஒரு மாதிரி தலையெல்லாம் சுத்திட்டு வருது. வாக்கா வீட்டுக்கு போயிடலாம்.
ஐயோ என்னம்மா
ஏய் என்னம்மா இது, பாதி துணி அப்படியே வச்சுட்டு எப்படி வீட்டுக்கு போறது?
இல்ல வாங்க போயிடலாம், எனக்கு இங்க இருந்தா சரியா வராது.
என்ன மகா?
எனக்கு என்னவோ மாதிரி வருது.
தெரியலப்பா. என்னாச்சு, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கா இவ?
நான் வீட்டுக்கு போகணுமா? இப்ப நீங்க வரீங்களா வரலையா?
அப்பா இந்தாங்க, நீங்க எடுத்த துணிக்கெல்லாம் பில் பே பண்ணிட்டு வாங்க, நான் கூட்டிட்டு முன்னாடி போறேன்.
ஆ சரிம்மா, பத்திரமா பார்த்து கூட்டு போ.
பத்திரம் பத்திரமா கூட்டிட்டு போமாங்க.
சரிம்மா. சரி.
ஆ பத்திரம் பத்திரம்.
சாமி வணக்கம் சாமி.
வாங்கோ, நமஸ்காரம். சொல்லுங்கோ.
சாமி, என் மாப்பிள்ளை பிரசாத் பூர்வீகத்தை வாங்கியிருக்கான்.
ஆ
அதோட கிரகப்பிரவேசத்தை அடுத்த மாதம் இருபத்தஞ்சாந்தேதி வச்சிருக்கான் சாமி.
வைக்கட்டும், நல்ல திவ்யமான நாள். சொல்லுங்கோ, நான் என்ன செய்யணும்?
சாமி, அந்த வீட்டுக்கு கணபதி ஹோமம் அப்புறம் என்னென்ன சடங்குகள் இருக்கோ அதையெல்லாம் செஞ்சு கொடுத்து கிரகப்பிரவேசத்தை நீங்கள் சிறப்பாக நடத்தி கொடுக்கணும் சாமி.
ஆ ம் <laughs> பேஷா பண்ணிடலாம்.
ஆ
நானும் என் மாமாவும் வந்து நல்ல மங்களகரமாக அமோகமாக நடத்தி தரோம்.
ஆ ரொம்ப சந்தோஷம் சாமி.
சந்தோஷம்.
அப்புறம் அந்த கிரகப்பிரவேசத்துக்கு என்னென்ன ஜாமான் வாங்கணும்னு சொல்லிட்டீங்கன்னா அதையெல்லாம் வாங்கி மற்ற வேலையெல்லாம் பார்த்துருவோம் சாமி.
அப்படியா? இருங்கோ, நான் லிஸ்ட் எடுத்துன்னு வந்துடுறேன்.
ஆ சீக்கிரமாக இந்த சிட்டை எடுத்துட்டு வாங்க.
சரி சரி.
இதை வச்சு தான் நான் ஏதாவது சிட்டை போடணும். மாப்பிள்ள, நம்ம மைண்டில் நினைச்சது அதுக்குள்ள அவனுக்கு கேட்டுச்சா? மாப்பிள்ள,
எங்க போனாலும் அந்த கோபி விஷயம் பெரிய மண்டை குடைச்சலா வந்து சேருது மாமா. ஒரே உளைச்சலா இருக்கு.
ஏன் மாப்பிள்ள என்னாச்சு?
அப்பா அம்மா தங்கச்சி எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறதுக்கு நான் காசு கொடுத்துட்டு வரலான்னு அப்பா வீட்டுக்கு போனேன். அங்க போனா அங்க கோபியை பத்தி பேசுறாங்க.
இப்ப கோபி பத்தி எதுக்கு அவங்க பேசணும்?
நாள் சுருக்கமா இருக்கான், துணி எடுத்து கொடுத்தா கூட தையல்காரங்க தச்சு தர மாட்டாங்களாம் அப்படின்னு சொன்ன உடனே கோபி கிட்ட கொடுத்தா ஒரு நாள்ல தைச்சு கொடுத்துருவான்னு சொல்றாங்க.
மாப்பிள்ள என்ன இது ரொம்ப சேட்டையாவில் இருக்கு. அவங்க கோபி பத்தி ஏதாவது பேசுறதா இருந்தா அவங்க தனியா இருக்கும்போது பேசிருக்க வேண்டியதானே? நீ இருக்கும்போது எதுக்கு கோபி பத்தி பேசணும்? மாப்பிள்ள, உன்னை வெறுப்பேத்தனுக்காக தான் அப்படி பேசிருக்காங்க மாப்பிள்ள.
கோபி அப்பேற்பட்ட தையல்காரன்னு என் முன்னாடி சொல்லணும்ல, அதுக்காக தான்.
ஆமா, உலகத்தில் இல்லாத தையக்காராவே. ஏன் மாப்பிள்ள, நான் தெரியாம தான் கேட்கிறேன், அந்த கோபி பையனை விட்டா இந்த ஊருக்குள்ள தையக்காரனே கிடையாதா? கோபி ஒருத்தங்கிட்ட தான் தைய மிஷினே இருக்கா? சும்மா எப்ப பார்த்தாலும் கோபி கோபின்ட்டு. கோபி என்ன பெரிய இவனா?
என்ன சுப்பு, ஏதோ பேசிட்டு இருந்தியே, நிப்பாட்டிட்டீங்க, பேசுங்க.
என்ன என்னை உழவு வாக்க வந்தையா?
யோ, உன்னை யாரையா உழவு பாப்பா? உழவு பார்த்தா தெரிஞ்சுக்கணுமா? பாம்புக்கு எவனா உழவு பாப்பானா இல்ல தேளுக்கு உழவு பாப்பானா? பாம்புனா கொத்தும், தேளுனா கொட்டும். ஆனா நீ ரெண்டு செய்வ. வணக்கம் சாமி.
ஆ வணக்கம் கோபி.
இந்தாங்க அம்மனுக்கு தச்ச பட்டு துணி.
சரி, ஒரு நிமிஷம் கோபி, பிரசாதம் கொண்டு வந்து தரேன். இதோ இவளோட வேலையை முடிச்சிடுறேனே.
ஆ
இந்தாங்கோ, இந்த சீட்டை வச்சுங்கோ. உங்கள் மாப்பிள்ளையோட கிரகப்பிரவேசத்துக்குள்ள எல்லா சாமானையும் ரெடி பண்ணிடுறேன். நீங்கள் உங்கள் பூர்வீக வீட்டை வாங்கினதா சொல்லியிருக்கேள். அதனால் கணபதி ஹோமம் மட்டும் பண்ணாமல் சுதர்சன ஹோமம் லட்சுமி ஹோமமும் பண்ணால் ரொம்ப நல்லது.
ஆ
பூஜைக்கு வேண்டிய எல்லா சாமானும் நாங்களே வாங்கிட்டு வந்துடுறோம்.
ஆ
இந்த சீட்டில் எழுதி கொடுத்தது மட்டும் ரெடி பண்ணால் போதும்.
சரி சாமி.
கோபி சித்த இருங்கோ, நான் போய் பிரசாதம் எடுத்துன்னு வந்துடுறேன்.
ஆ கொஞ்சம் வாங்க,
ஆ என்ன?
எனக்காக ஒன்று பண்ண முடியுமா?
ஹலோ, உங்களுக்கெல்லாம் வேலை செய்யறக்க நான் ஆள் கிடையாது. நான் வேலைன்னு ஒன்று செஞ்சேன்னா அது என் மாப்பிள்ளை பிரசாத்துக்கு மட்டும்தான் செய்வேன், புரியுதா?
நான் சொல்றதே பிரசாத்தன் போய் ஒரு தகவல் சொல்லணும், அவ்வளவுதான்.
என்ன?
அண்ணன் எங்க பூர்வீக வீட்டை வாங்கி கிரக பிரவேசம் பண்றாரு இல்லையா, அது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆ
இது அண்ணங்கிட்ட சொல்லணும். ஏன்னா ரெண்டு தலைமுறையா வாங்க முடியாத அந்த வீட்டை அண்ணன் வாங்கி சாதிச்சிருக்காரு இல்லையா.
என்ன உன்னை பாராட்ட சொல்லி ஏதாவது அவன் கேட்டானா? எதுக்கு தேவையே இல்லாம சம்மணம் இல்லாம ஆஜராயிட்டு இருக்க?
ஏங்க, பூர்வீக வீடுங்கிறது எங்களோட பூர்வீக வீடுங்க. அதை வாங்குறதுல எனக்கு சந்தோஷம் இருக்காதா? அந்த குடும்பத்துல நானும் ஒருத்தன் தானே.
இப்படி எல்லாம் சொல்லி பேசி அவன்கிட்ட ஒட்டிக்கலான்னு பாக்குறியா? முதல்ல இந்த மாதிரி பகல் கனவு காங்கிறத நிப்பாட்டிக்க தம்பி.
இங்க பாருங்க, எங்க அண்ணன் கூட எனக்கு நேரடியா பேசுறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா உங்ககிட்ட இப்படி வந்து நிக்க மாட்டேன். கெட்டதே செஞ்சுட்டு இருக்க ஒரு ஆள் ஒரு நல்லது செய்யட்டுமேங்கிற கதை உங்கள்கிட்ட இந்த தகவலை சொல்ல சொன்னேன். இல்லைன்னா எங்க அண்ணன் நானும் நேரில் சொல்லியிருப்பேன்ல. அது போக இந்த ஒட்டிக்கிறது கிட்டிக்கிறதுலாம் நீங்க அதை பேசாதீங்க. அதுவும் உங்களை மாதிரி புண்ணிய வாங்கலாம் அவரை சுத்தி இருக்கும்போது அந்த அதிசயம் நடக்கவே நடக்காது.
நீ அப்படியெல்லாம் நினைச்சாலும் அதெல்லாம் நடக்காது தம்பி. ஏன்னா என் மாப்பிள்ளை பிரசாத் உன் மேல அவ்வளவு வெறுப்புல இருக்கான் தெரியுமா? இப்ப நான் போன்ல பேசிட்டு இருந்தேன்ல, அதை கேட்டிருப்ப. ஆனா என் மாப்பிள்ளை என்ன பேசுறான்னு உனக்கு தெரியாது. தெரிஞ்சுக்க விரும்பாத, தெரிஞ்சினா ரொம்ப நொந்து போயிருவ. ஓ அப்புறம் ஒரு நிமிஷம் இருங்க, நான் முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்கேன், நீங்க வாட்டு கிளம்புறீங்க. இங்க பாரு, கிரக பிரவேசத்துக்கு என் மாப்பிள்ளை எடுத்து கொடுத்த துணியை நீ தைக்கிறது கூட என் மாப்பிள்ளை விரும்பல. நீ யாருக்கு தைச்சு கொடுத்துறாத, ஏன்னா நல்ல நாள் அதுமா என் மாப்பிள்ளை மனசு ரொம்ப கஷ்டப்பட்டு போயிடும். இங்க பாரு, இன்னொரு விஷயம் சொல்றேன் கேட்டுக்கோ. அந்த வீட்டில் நானும் ஒருத்தன், எனக்கு எல்லாத்துலேயும் பங்கு இருக்கா அப்படி இப்படின்னாலும் எதுவும் சொல்லிட்டு தெரியாத. அந்த வீட்டில் ஒரே ஒருத்தன் தான், அது என் மாப்பிள்ளை பிரசாத் மட்டும்தான். உன் கணக்கெல்லாம் பழைய கணக்கு தம்பி. இந்த பள்ளி இருக்கு பாத்தியா, இந்த பள்ளியோட வால் கட்டாயிருச்சுன்னு வச்சுக்குவேன், புதுசா தான் வால் முளைக்கும், பழைய வால் வந்து ஒட்டிக்காது. நீ பழைய வால் மாதிரி கிளம்பு. அப்புறம் பாசா பந்தம் அருமை பெருமை அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லிட்டு கிரவ பிரச தண்ணிக்கு அந்த வீட்டு பக்கம் வந்துடாத, பெரிய வில்லங்கமாய் போயிடும். நான் வேற உன்னை பார்த்துருக்கேன், இதுக்கே அவனுக்கு என்ன ஆகுன்னு தெரியலையே.